தமிழ் பேசும் மக்களின் உரிமைக்குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள் வாசிப்பது ஏம்சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜோன்சன் செய்தியாத்திரியர் எம்டி லூசியஸ் முதலில் தலைப்புச் செய்திகள் மையங்களையில் இன்று காலை பேருந்துயரம் போராடி மீட்ட பொதுமக்கள் பரிதாபமாக பலியான இரு உயிர்கள் கனிமுள்ளையில் வீட்டை சுற்றி வளைத்த பாதாள குழுவினரால் பரபரப்பு விசா வழங்காதமையால் கோபம் அடைந்த பாதாள தலைவர்கள் பழிவாங்கல் செப்டம்பர் முதல் இலங்கையில் நடைமுறையாக உள்ள புதிய வசதி நேற்றிரவு நடத்தப்பட்ட தாக்குதல் ஒன்பது மாணவர்கள் வைத்தியசாலையில் படையினர் குவிப்பு வீட்டில் கொத்து கொத்தாக பணம் அச்சிட்ட பெண் முரட்டுவையில் இயந்திரத்துடன் அதிரடியாக சிக்கினார் நூற்று பதினெட்டு கோடி ரூபாய் ராமேஸ்வரம் தலைமன்னாருக்கு இடையே கப்பல் போக்குவரத்து தொடர்பில் முக்கிய தகவல் அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் போரை நிறுத்தாவிட்டால் ட்ரம்ப் பகிரங்க எச்சரிக்கை இஸ்ரேலிடம் சிக்கியுள்ள முன்னூற்று அறுபது மருத்துவ பணியாளர்கள் துயரமான நிலையில் காசா மக்கள் உள்நாட்டு செய்திகள் ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள் அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம் கொடகினர் ஹேட்டன் மற்றும் வெள்ளப்பத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள் மகியங்கனை பதுலை பிரதான வீதியில் இன்று காலை மகியங்கனையின் பதினேழாவது தூண் அருகே உள்ள வியானா கால்வாயில் கார் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர் மாபா கடவைவர் போலீஸ் பயிற்சி பாடசாலை அதிகாரிகள் மகியங்கனை போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து கவிழ்ந்த காரை மீட்டனர் காரில் இருந்து மீட்கப்பட்டவர்கள் உடனடியாக நோயாளர் காவு வண்டி மூலம் மகியங்கனை ஆதார் வைத்தியசாலைக்கு கொண்டு ஆனால் இருவரும் ஏற்கனவே உயிரிழந்திருந்ததாக வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தின விபத்துக்குள்ளான காரில் பயணித்த இருவரும் முனராகலை ஒக்கம்பிடிய பகுதியை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர் கணியமுள்ள பகுதியில் விசா செயலாக்க அதிகாரியின் வீட்டின் மீது இரண்டு பாதாள உலக துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர் துபாயில் மறைந்திருக்கும் இரண்டு பாதாள உலக தலைவர்களுக்கு விசா வழங்க மறுத்ததன் காரணமாக இந்த சூடு நடத்தப்பட்டுள்ளது துபாயில் மறைந்திருப்பதாக கூறப்படும் இரண்டு பாதாள உலக தலைவர்களான மிதிகமலொக்கா மற்றும் இசுரு ஆகியோருக்கு விசாக்கள் வழங்கப்படாததால் கோபமடைந்த கும்பல் துப்பாக்கி சூடு நடத்தியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது விசா செயலாக்க அதிகாரியும் துபாய் சென்றிருந்த நிலையில் சூடு நடந்த

கொலை செய்வதாக மிரட்டியுள்ளனர் அந்த மிரட்டல்களை தொடர்ந்து பதினொன்றாம் திகதி இரவு மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பாதாள உலக கும்பல் துப்பாக்கிதாரிகள் கனி முலையில் உள்ள வீட்டின் மீது சூடு நடத்தியுள்ளனர் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் செப்டம்பர் முதல் இலங்கையில் நடைமுறையாக உள்ள புதிய வசதி இலங்கை முழுவதும் வழியில் நேரடியாக அபராதம் செலுத்தும் வசதி செயல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர் ஹர்ஷ புரசிங்க அறிவித்துள்ளார் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர் ම්්‍රමේ අඳුන්ුල දුන්නා අපි ගව්පේ හර අපප්‍රේල් මාසේ නියම ව්‍යාපෘතියක් හැඩිටතම අපි අඳුනල දුන්නේ. ඒක ක්‍රියාත්මක වුණ කරුණය කල සිට අනරවාධපුරේ දක්වා. අපිට තිබ්බා ඇනුමැතිකීපයක් ගන්න කැබිණට අනුමැතියක් පවා ගණඩ සිත වුණා මේක මුළු රටපුලම ප්‍රචලිත කරන්න සහ ්‍යප්ත කරන්න. ඇත්තර අති සත්සතුයි කියන්න සතිකීපකට කලින් අපිටඒ කැබිට අනුමැතිය ලැබුණ ඒන්ද අපි දඩමුල් ජිජර්ල්ලාආකාරෙන් ගැනීම ක්‍රමේ නැත්නන් ට්‍රෙික් පොට් යින් සිටමගේයිල්. යි රෝලව් එක මේ මාසි පටන්ගන්නවා මෙමාසි පටගන්න විරන්නෙම අපි බලාපොරත්තු වෙනවා ජූලි අගෙනකොට පලාත් දෙකක්. එකගැන්න කොළඹ සහ දකුණ පොලිස් ස්ථාන සම්බන්ධ කරගෙන ෆේස් වන්න එකේගැන් පළමුිුණි අධීර යටතේ මේක අඳුනල දෙන්න. ඊට පස්සේ. ආමත්ම කඩිනම් වැඩපිළියෝගින් රට පුරාම සැප්තෙම්ර් මාසි වෙනකොට රටසිලුමර් ෝලස්ථාන ාවරනය වෙරිදි. පරදි ටෆික් ෆයින් ොන්ද ස්ොට් ගවන කමේ නැත්තන් දඩමුදල් ස්ථානය දඩමුදල් ගවීමේ ක්‍රමේ මන්ට කැමති ඇප්ෙක් තමට කැමති බැංක්කුවක් පවිචි කල්ලා ස්පොට්ෆයින් ගවන්න පුුවයි. අපි බලාපොරොත්තු වෙනවා සෙප්තෙම්බර් මාසයගේ වෙනකොට. ආයතන සීය පන්නන් අපි ශවාසගන්න අප එක කරන්න පුලුවන් කියලා සල බරங்களுக்கு முொன்பு எங்களுக்கு அமைச்சරவை ஒப்புதල් கிடைத்தது எனவே இந்தමා දි. மற்றும் ஆகிய இரண்டு மாகாணங்களில் உள்ள போலீஸ் நிலையங்களை இணைப்பதன் மூலம் கட்டமாக அறிமுகப்படுத்த முடியும் என நாங்கள் நம்புகிறோம் அதன் பிறகு மிக விரைவான திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதத்திற்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கி நேரடியாக அபராதம் செலுத்தும் முறையை நடைமுறைப்படுத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார் ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக பொறியியல் பீட முதலாம் வருட மாணவர்கள் மீது சிரேஷ்ட மாணவர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் ஒன்பது மாணவர்கள் இருவேறு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் நேற்று இரவு அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பகுதியில் உள்ள தென்கிழக்கு வளாகத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் மீது இத்தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது இதன்போது காயமடைந்த ஐந்து மாணவர்கள் ஒலுவில் பிரதேச வைத்தியசாலையிலும் ஏனைய நான்கு மாணவர்கள் அக்கறை பற்று ஆதார வைத்தியசாலையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் மேலும் கடந்த மாதமும் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடுவதற்கு குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குறித்த பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது இதேவேளை இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கடுமையான பகிடுவதை தொடர்பான காணொலி ஒன்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது இதில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டில் பயிலும் மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறைகளுக்குள் நுழைந்து முழந்தாளிட செய்து கடுமையாக துன்புறுத்தி தாக்கும் வகையிலான அந்த காணொளி அமைந்திருந்தது மொரட்டுவ பிரதேசத்தில் போலி நாணயத்தாள்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் பத்து போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களுடன் குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர் கைது செய்யப்பட்ட சந்தேகநபர் சந்தேக நபர் சேர்ந்த ஐம்பத்தி ரெண்டு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார் சந்தேக முன்னெடுத்த விசாரணையில் இந்த போலி நாணயத்தாள்களை அச்சுட பயன்படுத்தப்பட்ட ஒரு அச்சு இயந்திரம் சந்தேகநபரின் வீட்டிலிருந்து இருபத்தி ஐந்து போலி ஐயாயிரம் ரூபாய் ரூபாய் நாணயத்தாள்கள் எட்டு போலி ஆயிரம் நாணயத்தாள்கள் ஒரு போலி நூறு ரூபாய் நாணயத்தாள் மற்றும் இரண்டு போலி இருபது ரூபாய் நாணயத்தாள்களும் மீட்கப்பட்டன மொரட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் இந்தியாவின் ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னாருக்கு இடையே கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க தமிழக அரசின் சிறு துறைமுகங்கள் திணைக்களம் ஊடாக நூற்று பதினெட்டு கோடி ரூபாவுக்கு திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளது அத்துடன் ராமேஸ்வரம் துறைமுகத்தை சீரமைக்க ஆறு தசம் இரண்டு நான்கு கோடி ரூபாவில் மத்திய அரசின் ஊடாக பணிகள் நடந்து வருவதாக தமிழக செய்திகள் கூறுகின்றன இருப்பினும் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து இன்னும் சேவைக்கான அனுமதி கிடைக்கவில்லை அதே நேரம் தலைமன்னாரிலும் கப்பல் சேவைக்கான ஆயத்த பணிகள் இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதையும் தமிழக அரசு தரப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன முன்னதாக தமிழகத்தின் தனுஷ்கோடியில் இருந்து இலங்கை தலைமன்னார் வரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு முதல் கப்பல் போக்குவரத்து இடம்பெற்று வந்தது எனினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு வீசிய கடுமையான புயல் காரணமாக தனுஷ்கோடி கடலில் கப்பல் மூழ்கியதால் அந்த சேவை நிறுத்தப்பட்டது பின்னர் ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையிலான கப்பல் போக்குவரத்து இடம்பெற்று வந்த நிலையில் இலங்கையின் போர் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு மத்திய அரசால் அந்த கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது இந்த நிலையில் தற்போது ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டால் ஒரு மணி நேரத்திற்குள் தலைமன்னார் சென்றுவிட முடியும் என்றும் நேரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி நுவரெலியா காலி மற்றும் மாத்தரை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல முறை மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது ஊவா மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு சப்ரகமுவ தெற்கு வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள் வெறிட்ட செய்திகள் அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் யுக்ரைனுடன் போர் நிறுத்தத்திற்கு விளாடிமிர் புட்டின் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார் இது குறித்து வெள்ளை மாளிகையில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த அவர் we don't have a deal in 50 days, uh, நாங்கள் இரண்டாம் நிலை வரிகளை அமுல்படுத்த இருக்கிறோம் ஐம்பது நாட்களில் ரஷ்யா யுக்ரைன் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் ரஷ்யா மீது நூறு சதவீத வரிகள் விதிக்கப்படும் ஜனாதிபதி விளாடிமிர் நான் அவரை நினைத்திருந்தேன் அவர் மிகவும் அழகாக பேசுவார் ஆனால் இரவில் மக்கள் மீது குண்டுகளை வீசுவார் ரஷ்யாவிற்கு எதிரான போரில் யுக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோ படைகளுக்கு அமெரிக்கா அனுப்பும் ஆயுதங்களில் பெட்ரியட் ஏவுகணைகள் மற்றும் பேட்டரிகள் இடம்பெறும் என ட்ரம்ப் தெரிவித்தார் கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் பேசும்போது கூட புட்டின் மீதான அதிருப்தியை ட்ரம்ப் வெளிப்படுத்தியிருந்தார் புட்டின் நிறைய மக்களை கொள்வதால் நான் அவர் மீது அதிருப்தியில் இருக்கிறேன் என்று அவர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது காசாவில் குறைந்தது முன்னூற்று அறுபது மருத்துவ பணியாளர்கள் கைது செய்யப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன போர் தொடங்கியதிலிருந்து குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் அறுபது மருத்துவ பணியாளர்கள் இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் துயரமான மற்றும் கடுமையான சூழ்நிலையில் வாழ்கின்றனர் என்றும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது கைது செய்யப்பட்டவர்களில் மருத்துவர்களும் அடங்குவதாக கூறப்படுகிறது இதனால் ஆயிரக்கணக்கான காயமடைந்த பாலஸ்தீனியர்களுக்கு மருத்துவ வசதி கிடைப்பது மேலும் தடைப்பட்டுள்ளது என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது சிறையில் அடைக்கப்பட்ட மருத்துவ ஊழியர்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு நடைமுறைகளை குற்றமாக்குவதற்கும் அவர்களின் விடுதலைக்கு அழுத்தம் கொடுப்பதற்கும் அவசர சர்வதேச தலையீட்டிற்கு சுகாதார அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் போர் தொடங்கியதிலிருந்து காசா முழுவதும் குறைந்தது ஆயிரத்து நானூறு சுகாதார மற்றும் மருத்துவ ஊழியர்களை இஸ்ரேலிய ராணுவம் கொன்றுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது முதல் நிலை இலங்கையில் டயலாக் வலையமைப்பில் இருந்து ஆடைவழி என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற இரண்டுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திடுங்கள்